இதய குறைபாடுகள், மூளை வளர்ச்சி குறைபாடு, காது கேளாமை, பார்வை பிரச்சனை இவை அனைத்தும் உறவுமுறை திருமணத்தில் அதிகம் காணப்படும் விளைவுகள் என்றால் நம்புவீர்களா? உறவுமுறை திருமணம் பாரம்பரியம் என்று பலர் பார்க்கும் இந்த நடைமுறை உண்மையில் குழந்தையின் ஆரோக்கியத்துக்கு எவ்வளவு ஆபத்து என்பதை தெரிஞ்சா நீங்களே அதிர்ந்து போவீங்க. நெருங்கிய இரத்த உறவுகளுக்குள் திருமணம் நடந்தால் இருவரிடமும் ஒரே மாதிரியான ஒடுங்கிய மரபணுக்கள் இருக்க வாய்ப்புகள் மிக அதிகம். அதுவே நேரடியாக குழந்தையிடம் சேரும் பொழுது பிறவி குறைபாடுகள் உருவாகும் சாத்தியம் இரண்டு மடங்காக உயர்ந்து விடுகிறது. பொதுவான தம்பதிகளிடம் பிறக்கும் குழந்தைகளுக்கு ரெண்டு தொடக்கம் மூன்று வீதம் மட்டுமே ஆபத்து. ஆனால் இரத்த உறவுகளுக்குள் திருமணம் நடந்தால் அது நான்கு தொடக்கம் ஆறு வீதமாக உயர்ந்து விடுகிறது. அதாவது ஆபத்து இரட்டிப்பு, இரண்டு மடங்கு. சில சமயங்களில் இது கருவில் இறப்பு, பிறந்த பின் சில நாட்களில் உயிரிழப்பு போல மிக கடுமையான நிலைகளையும் ஏற்படுத்தும். எனவே அன்பார்ந்த அறிவியல் சகாக்களே, உறவுமுறை திருமணத்தை யோசிப்பவர்கள் மரபணு ஆலோசனை, கரியர் டெஸ்ட் போன்றவற்றை கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு பரிசோதனை ஒரு குழந்தையின் எதிர்காலத்தை காப்பாற்ற முடியும். நம் தலைமுறையின் ஆரோக்கியம் நம் கைகளில் தான். பாரம்பரியத்தை விட அறிவியலை அடிப்படையாக கொண்ட முடிவுகள் தான் சரியானவை. ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். உங்கள்கிட்டையும் யாராவது திருமணம் செய்ய காத்து கொண்டிருக்கீங்களா? கட்டாயம் இந்த டெஸ்ட்டுகளை செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.